தொடையில என்னன்னா சமுசாவுக்கு மாவு தட்டுறாங்களா?
தட்டுனா ஒழுங்கா தட்டணும்.
நான் கட்டி காத்த என் அன்னதான பந்தல் இப்படி விழுந்து போய் கிடக்கடா. பொம்பளையால எங்கத்தா சாணி ஓட போயிருச்சுல? ஏத்தா இங்கே இருந்த பொம்பளைய கூட எங்கத்தா? உங்களை நம்பித்தானே நான் அப்பப்போ வந்து சோக்கு காட்ட வர்றேன். நீங்களே இப்படி போயிட்டு எஞ்சவாறு அவங்க நவாப்பழம் பறக்கிற மாதிரி எங்கே நிற்கிறாங்கடா அவங்க. நான் என்ன செய்வேன்? இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது. இந்த கோயிலாங்குளம் கிராமம் வந்து சும்மா கிடையாது. சொல் வாக்கு மாறாத கிராமம் இந்த கோயிலாங்குளம் கிராமம். உண்மையிலேயே உங்களையெல்லாம் சந்தித்தது ரொம்ப சந்தோஷம் ஆத்தா. இந்த கோயிலாங்குளம் கிராமம் நான் எந்த ஊருக்கு போனாலும் நான் சொல்லணும்னா இந்த பேசின நாடக காசை கொடுத்துட்டேன்னா சிம்படுங்காம ஒளிஞ்சுக்கிட்டே சீமக்குரல் வழியாக ஓடிடுவோம் முத்தா. நல்லது. முத்துர்லாண்டி ரூபாய் என்னப்பா? அவன் விவரமான ஆளுங்க அண்ணே. வீட்டில் இருந்து போன் அடிச்சிருக்காங்க. நம்பிராஜன் போடாத உள்ளூரில் அசிங்கப்பட்டு போவேன்ட்டு. என் மேலே அவ்வளோ நம்பிக்கை என் மதினிகளுக்கு. நான் ஒன்றும் செய்ய மாட்டேனே. எங்கள் அண்ணே மனசுக்கு நல்லா இருக்குன்னா காசை கொடுத்துரு, காசை வெட்டி போட்டுருவேன். ஐயாரு எத்த தட்டி வார்த்தை கேட்குறாரு. எங்க அப்ப எங்கள் அப்பா வேறு முத்துர்லாண்டி. ஆ அது வேஷம் போட்டிருந்தா நம்பிராசன். எங்கள் அப்பா வேறு நம்பிராசன்.
சரி
எங்கள் அம்மா வேறு நங்கை மோகினி. வாங்க போ வாங்க போ. அப்போ இன்னும் அந்த பணியை ஒரு முப்பது பேர்த்த காணாம போ, பூரா பேர்த்தையும் கிளச்சி கொண்டு வா.
சரி
வாங்க போ வாங்க போ, இடத்த பிடிங்க. குறிஞ்சி நாட்டு தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜன் இருக்கின்ற பொழுது ஏழாம் இடத்துல குரும எட்டாம் இடத்துல சுக்கிரத்தை.
சரி.
என்னடா அது வர வர சடுகுடு மாதிரி கிளம்பிட்டேன். எனக்கு இன்னும்
என்ன
இன்னும் வெஞ்சன கிண்ணம் கிடைக்கல.
வெஞ்சன கணக்கு கிடைக்கலையா?
கல்யாணம் ஆகலே மிஸ்டர் இளநி.
ஏன் கல்யாணம் பண்ண என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
பொண்ணு கிடைக்கலையா?
ஆ கல்யாண
அழுகலை. கோயிலாங்குளம் வந்த யோகம் ஆத்தா, உங்க முகத்துல முழிச்ச யோகம் எனக்கு பொண்ணு கிடைச்சிருச்சுத்தா. அதுக்கு ஏன் ஒரு அக்கா அப்படி சிரிக்கிறிய என்ன கன்னு கதவாளி கெக்கரிச்சது மாதிரி. கல்யாணம் ஆக போகுது எனக்கு. இந்த வாடு இந்த சேரை என்ன வாடு வடுத்தி தீட்டு வரேன். அது அவனுக்கு உருளைக்கிழங்கு நறுக்கிற அருவாமனை மாதிரி அவனுக்கு. உக்கா உட்காருப்பா, சூத்தமைக்கு உட்காரு.
எனக்கு அளவு வட்ட என் பொண்டாட்டி கிடச்சிருக்கா.
ஆ.
ஆனால் அதை நான் பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஆடு இல்லை, வாய்ப்பு இல்லை.
ஏப்பா பார்க்க வேண்டியதானே?
பொண்ணு வாக்க நான் போல.
ஆ.
ஏன்னு கொசு கடிச்சு பிடிச்சேன் நீ.
ஏன் போகல? கொசு கடிக்கிறதுக்கு இதுக்கு என்ன இருக்குது?
போப்பா, இதே நான் தங்கப்பாண்டி சிரிக்கிறேன், உனக்கு சிரிப்பலையா கிழவமேனே?
கொசு எதில் கடிச்சிச்சு?
அவன் எத்த தண்டி ஆள், அவன் சிரிக்கிறான் பாருனே கொசு கடிச்சதுக்கு. ஆ, உன்னை தூக்கி போட்டு பொழந்த மாதிரி இருக்கும். இவன் வம்பா அற வாங்க போறான்டா அவன். சும்மா கண்டாலுமே. என் அழகு தேவதை அந்த கோயிலாங்குளம் மேடையில் கால் எடுத்து வைக்கும் போது போன மழை வேயணும், நான் போக்கில் போகணும்.
மழை.